ஆயிரத்து முப்பது திருக்குரள் கதைகள், நூற்று முப்பத்து மூன்று எழுத்தாளர்கள் பிரமாண்ட புத்தகம். பெரம்பலூரைச் சேர்ந்த ஆங்கில பேராசிரியை வினோதினி தமிழுக்கு பெரும் தொண்டாற்றி வருவதையும், அதற்காக அவர் மேற்கொண்ட முயற்சி இந்திய சாதனை புத்தகத்தில் இடம் பெற்றிருப்பதையும் அறிந்து அவரை தொடர்பு கொண்டோம். உங்களைப் பற்றி சொல்லுங்களேன். அரியலூர் ஜெயங்கொண்டம் தான் என் சொந்த ஊர். அப்பா செல்வம், அம்மா ருக்மணி. அப்பாவுக்கு காவல்துறையில் பணி என்பதால் திருச்சி, முசிறி, கரூர் என பல்வேறு ஊர்களில் கல்வி பயின்றேன். ஆங்கிலத்தில் பி. ஏ., பி. எட். முடித்து தற்போது பெரம்பலூரில் உள்ள தனியார் கல்லூரியில் பேராசிரியராக உள்ளேன். பி. எச். டி.க்கும் தயாராகி வருகிறேன். என் கணவர் பூபாலனும் ஆசிரியரே. எங்களுக்கு ஒரு மகன், பெயர் ரட்சன். தமிழ் மீதான ஆர்வம் எப்படி வந்தது? வேலை வாய்ப்புக்காக ஆங்கிலத்தை முதல் பாடமாக எடுத்து படித்தாலும் கூட சிறுவயதிலிருந்தே தமிழின் மீது எனக்கு ஆர்வம் அதிகம். பள்ளியில் படிக்கும் போதே தமிழ் வளர்ச்சித்துறை நடத்திய பேச்சுப் போட்டி, கட்டுரைப் போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளை பெற்றுள்ளேன். கல்லூரியில் பயின்றபோது தமிழக அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்காக அரசு பயிற்சி பட்டறையை நடத்தியது. அதில் எங்கள் மாவட்டம் சார்பில் நானும் கலந்து கொண்டேன். அதன் மூலம் தமிழின் வரலாறு மற்றும் அருமைகளை மேலும் அறிந்து கொண்டேன். தமிழின் பெருமை வேறெந்த மொழிக்கும் இல்லை என்பதையும் உணர்ந்தேன். இதனிடையே அகழ்வாராய்ச்சி நடக்கும் கீழடிக்கு செல்லும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்போது என் கண்முன்னே தோண்டி எடுக்கப்பட்ட சிறிய பானையில் அ எனும் உயிரெழுத்து பொறிக்கப்பட்டு இருந்ததை பார்த்து மெய்சிலிர்த்துப் போனேன். அப்போது அங்கு பேசிய ஒரு எழுத்தாளர், எவரும் தனது தாய்மொழியை விட்டு தரமாட்டார்கள். ஆனால் நாம் தான் இன்னும் தொன்மை வாய்ந்த நம் தாய்மொழி தமிழில் பேசாமல் ஆங்கிலத்தில் பேசி மகிழ்கிறோம் என்று வேதனையுடன் தெரிவித்தார். அதுவும் என் மனதில் பதிந்து போனது. தமிழை வளர்க்க கையாண்ட வழிகள் என்னென்ன? குடும்ப பராமரிப்பு, வேலை என பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த போதும் நம் மாணவ, மாணவிகளை தேடிச் சென்று அவர்களுக்கு தமிழ் குறித்த பயிற்சிகளை கொடுத்தால் என்ன என்ற எண்ணம் தோன்றியது. கணவரும் இந்த யோசனையை வரவேற்றார். அதன்படி பல்வேறு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு சென்று பேச்சுப் போட்டி, கட்டுரைப் போட்டி, கவிதைப் போட்டி என நடத்தி சொந்த செலவில் பரிசுகளும், சான்றிதழ்களும் வழங்கி வருகிறேன். இளந்தமிழர் இலக்கியப் பேரவையின் பெரம்பலூர் மாவட்ட பொறுப்பாளராக உள்ளேன். தமிழுக்காகவே அகழ் எனும் அமைப்பையும் நடத்தி வருகிறேன். இதன் மூலம் புத்தகங்களும் பதிப்பிக்கிறேன். கார்மேக சாரல்கள் எனும் எனது கட்டுரையை தொகுப்பு நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டேன். இதற்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. கடந்த ஆண்டு சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் நடந்த விழாவில் இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டிற்கான தமிழ்ச் செம்மல் விருதை முதல்வர் ஸ்டாலின் கையால் பெற்றேன். திருக்குரள் மீது பற்று ஏற்பட்டது எப்படி? எந்த மத சாயலுமின்றி உலகத்தின் அத்தனை மக்களுக்கும் பொதுமறையாக விளங்குகிறது திருக்குரள். இதில் உள்ள நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்களில் உள்ள குறள்களுக்கு தகுந்த கதைகள் கதைகளை நூற்று முப்பத்து மூன்று எழுத்தாளர்கள் உதவியுடன் நூற்று முப்பத்து மூன்று நிமிடத்தில் எழுதி உலக சாதனை நிகழ்த்தலாம் என்று முடிவு செய்து அதை வெற்றிகரமாக நடத்தியும் முடித்தேன். கொரோனா காலத்தில் வள்ளுவர் தினத்தன்று நூற்று முப்பத்து மூன்று எழுத்தாளர்களும் அவரவர் வீட்டிலிருந்தே இணையம் மூலம் கதைகள் எழுதி இச்சாதனையை செய்தோம். இது All India Book of Records சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. இந்த சாதனையை வெளியுலகமும் அறிய வேண்டும் என்பதற்காக அந்த கதைகளை பிரமாண்ட புத்தகமாக போட முடிவு செய்தோம். அதன்படி ஆயிரத்து முன்னூற்று முப்பது கதைகளையும் தமிழ், ஆங்கிலம் இரு மொழிகளிலும் தயாரித்தோம். குறளில் மேலே நான்கு சீரும் கீழே மூன்று சீரும் இருப்பதை அடிப்படையாக கொண்டு புத்தகத்தின் நீளம் நான்கு அடியாகவும் அகலம் மூன்று அடியாகவும் கொண்டு இதை தயாரிக்கலாம் என்று இருந்தோம். ஆனால் சில காரணங்களால் புத்தகத்தின் வடிவம் மாற்றப்பட்டது. ஏ ஜீரோ எனப்படும் தாளில் உயரம் ஏழு அடியாகவும் அகலம் மூன்று அடியாகவும் இருக்குமாறு ஒரு தாளில் பத்து கதைகள் வீதம் நூற்று முப்பத்து மூன்று தாள்களில் அச்சிட்டோம். எளிதாக புரட்டி படிக்கும் வகையில் மரச்சட்ட உதவியுடன் புத்தகத்தை வடிவு அமைத்தோம். இந்த புத்தகம் மதுரையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் வைக்கப்பட வேண்டும் என்பதே எங்கள் ஆசை. அதேபோல இதில் உள்ள திருக்குரள் கதைகள் தாங்கிய நூல் விரைவில் அண்ணா நூலகத்தில் அனைவரும் படிப்பதற்காக வைக்கப்படும். இந்த சாதனை புத்தகம் குறித்த தகவலை தமிழக அரசின் பார்வைக்கு கொண்டு சென்றுள்ளோம். விரைவில் எங்கள் விருப்பம் நிறைவேறும் என்று எதிர்பார்க்கிறோம். தமிழ் ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களின் ஆதரவும் எங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகிறோம் என்றார் வினோதினி. நன்றி, வணக்கம்.